Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ஷீலா மீன் வச்சு மண் சட்டியில் மீன் குழம்பு செய்ய போகிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்கள். இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அரை கிலோ ஷீலா மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு. சோம்பு போட்டால் நல்லா இருக்குமான்னு பார்க்காதீங்க, நல்லா தான் இருக்கும். கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. மிளகு சீரகம் எல்லாம். இப்போ வந்து இந்த சைஸ்க்கு புளி வந்து ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. அதில் புளி ஊற வச்சாச்சு. இப்படி கரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காயம், மிளகு சீரகத்தை அதில் போட்டுக்கலாம். மிக்சி கழுவின தண்ணியும் அதில் ஊற்றிக்கலாம் புளியோட. இந்த புளியிலேயே குழம்பு மிளகாய் தூள் நான் இது வந்து வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் லிங்க்கில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள். நான் சக்தி மிளகாய் தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் காரமாக இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ பூண்டு வந்து ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. மண்பானையில் தான் சமைக்க போகிறேன். இப்போ மண்பானை வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்கலன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற சமையல் எண்ணெயை போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதும் கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், எல்லாம் கடுகெல்லாம் பொரிஞ்சதும் தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க, வதக்கிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடும். வெங்காயமும் பூண்டும் அப்போ தான் மீன் குழம்புக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாதா பாத்திரத்தில் இருக்கிறத விட மண் பாத்திரத்தில் வைக்கும்போது நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி தக்காளி நல்லா மசியட்டும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இல்லைன்னா அப்படியே பெருசு பெருசாக தக்காளி அப்படியே இருக்கும். அதனால் நல்லா மசிச்சுக்கோங்க.
கலருக்காக ஒரு கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போடுறேன். உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் ஊற்றிடலாம். புளி தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் மிக்சர் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் ஊற்றிடலாம். இதில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிச்சுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ மீன் வந்து அதில் போட்டுடலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. போட்டு ஒரே ஒரு வாட்டி கொஞ்சம் மெதுவாக அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இப்போது ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்போ மீனோட சாறு நல்லா அப்படியே மெதுவாக இறங்கிட்டே இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நிறுத்திக்கலாம் ஸ்டவ்வை. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வாசனையாக இருக்குது. நல்லா குழம்பு கொதிச்சு மீனெல்லாம் நல்லா வெந்துச்சு. இப்போது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிள்ளையை கொஞ்சம் அப்படியே போட்டுக்கலாம். அதாங்க, சூப்பராக பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க மண் சட்டியில் வச்ச மீன் குழம்பு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை வந்து நல்லா சுட சுட சாதத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நான் எப்படி பண்ணணும் அந்த அளவுக்கு இதே இதில் முறையில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.